வணக்கம்ப்பா. முகத்தில் கை காலெல்லாம் தோல் அலர்ஜிம்பாங்க, அப்படி மாதிரி ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும். அப்படி அலர்ஜி இருக்கிறவங்க, ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளவங்க, அப்புறம் முடி வந்து நல்லா பளபளப்பாக அப்படி சைனிங்காக இருக்கணும், நல்லா இதாக இருக்கணும், மெல்லிசா மென்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கோளாறு சொல்லித்தரேன். இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்லப்பா, அதை நல்லா நம்ம உரிக்கிறதுக்கு முதல்ல நல்லா 2-3 தடவை கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் உரித்து அந்த தோலை தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த அலர்ஜி உள்ளவங்க வந்து கை கால் முகமெல்லாம் அது அந்த தண்ணியை வச்சு கழுவி வரலாம். கொலஸ்ட்ரால் உள்ளவங்க குடிக்கிற தண்ணி அந்த வெங்காய தண்ணி வெங்காயத்தோலில் ஊற்றி வச்சு ராத்திரியே கூட ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அதை குடிச்சிக்கலாம். உங்களுக்கு காலையில் குடிக்க முடியலைன்னா காலையில் உரிக்கிற தோலை சாயந்தரமாக குடிக்கலாம். வெறும் வயிறாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு முத குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் குறையும். அப்புறம் தலை குளிக்கிறதுக்கு வந்து தலைமுடி மென்மையாக இருக்கிறதுக்கும் இதுக்காக வந்து இந்த வெங்காயத்தை தோலை வந்து நைட் நேரத்தில் ஊற வச்சுட்டு நல்லா கசக்கி புழிஞ்சு அந்த தண்ணியை வச்சு தலையை அலசுனா உங்களுக்கு தலைமுடி வந்து மென்மையாகவும் இருக்கும், பளபளன்னு இருக்கும், சைனிங்காக இருக்கும். அது மாதிரி நீங்கள் வெங்காயத்தோலை பயன்படுத்தி நீங்கள் கீழே போடுற வெங்காயத்தோலில் இவ்வளோ மகிமை இருக்குது. இதை செஞ்சு பாருங்கப்பா.